ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ரெண்டு பாத்திரம் இந்த மாதிரி கருகி அடிப்பிடிச்சிருந்ததுங்க. அது எப்படி க்ளீன் பண்ணுறங்கிறத உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அதுக்குங்க பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து ரெண்டு பாத்திரத்துலேயும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு விட்டுட்டுங்க. அப்புறம் எலுமிச்சம்பழ தோலோ இல்லை எலுமிச்சம்பழமோ கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்திட்டேன். இது கூட கொஞ்சமாக விம் லிக்விடும் ஊற்றிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இது கூட சேர்த்திக்குங்க. சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். அப்புறம் எடுத்து ரெண்டு பாத்திரத்தையுமே நல்லா அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுணுங்க. கொதிச்சு வரையிலேயே அடிப்பிடிச்சிருந்ததெல்லாம் நல்லா ஊறி க்ளீன் ஆயிடுச்சுங்க. அப்புறம் ஒரு லைட்டாக ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டுனுங்க. இந்த கடாய் சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. குக்கர் மட்டும் மறுபடியும் கொஞ்சமாக அந்த அடிப்பிடிச்சிருந்தது மறுபடியும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டுங்க. அப்புறம் எடுத்து கொஞ்சமாக சாம்பலும் விம் லிக்விடும் சேர்த்தி மறுபடியும் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சணுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஆலியார் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.